அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம், அதாவது இது வந்து குரோதி வருடம் அப்படின்னு பேர். இந்த குரோதி வருடத்துக்கு எப்படி இருக்குது பலாபலன்? பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன எதிர்பார்ப்போம்னா, இந்த நல்ல நாள்லேருந்து என் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் வராதா அப்படின்னு எதிர்பார்ப்போம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே இருபத்தேழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசிக்குள்ளே பிறந்திருக்கணும். அப்படி இருக்கிறத என் ராசிக்கு எப்படி இருக்குது? இப்போ தினமும் பார்க்குறங்காட்டி இதை வந்து தினப்பலனாக நம்ம மாறுது. வாரமாக பார்க்குறங்காட்டி வார பலன்களாக நமக்கு மாறுது. மாதத்தில் பார்க்குறங்காட்டி இது மாத பலன்களாக மாறுது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வருஷத்தில் பார்க்குறங்காட்டி இது வருட பலனாக மாறுது. அதுக்கப்புறம் பார்த்துட்டே அப்படின்னா வருடாந்திர பலன்னு சொல்லுவாங்க. இது எப்படி இந்த கணிப்பு வந்து இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில்? அதாவது ராசி கட்டம், இந்த ராசி கட்டத்தில் இந்த வருஷம் வந்து உதயமாகுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அறுபது வருடத்துக்கு அறுபது பேர், அறுபது பாட்டுக்கள் உள்ளது ஒவ்வொரு வருடத்துக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து கரெக்டாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாள் அன்னைக்கே இரவு வந்து எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கு வந்து இந்த இந்த நாள் வந்து உதயமாகுது. உதயமாகும்போது விருச்சிக லக்னம், மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசியில் மூணாம் பாதத்தில் ரொம்ப அழகாக இந்த வருஷம் வந்து உதயமாகுது. இப்போ இந்த வருஷம் உதயமாகிறது பார்த்தீங்களா? உதயமாகும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. லக்னம் விருச்சிக லக்னம்னு சொன்னேன். அடுத்தது இரண்டாம் இட தனுசுல யாரும் இல்லை, மகரத்தில் யாரும் இல்லை, கும்பத்தில் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் இப்போ உட்காந்துட்டு இருக்கார், செவ்வாய் உட்காந்துட்டு இருக்கு. செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் பார்த்துட்டேன்னா பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இந்த வருஷம் இருக்குது. சனி பகவான்னு சொன்ன சனி பகவான் சதய நட்சத்திரம் கரெக்டாக ரெண்டாம் பாதத்தில் உட்காந்துட்டு இருக்கார். அடுத்த கட்டத்தில் அதாவது மீனத்தில் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் உட்காந்துட்டு இருக்கார். அடுத்தது சுக்கிரன், ராகு. இந்த ராகு பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு அங்கே தான் இருப்பார். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு இருக்கார், உங்களுக்கு தெரியும். ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். குரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். இப்போ புதன் என்ன நட்சத்திரத்துக்குலாம் உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் உட்காந்துட்டு இருக்கார். ராகு பகவானாகப்பட்ட ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலையும், அடுத்தது சுக்கிரன் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த கட்டம்னு சொல்லக்கூடிய மேஷராசி ஆறாவது கட்டம், விருச்சிகத்திலேருந்து ஆறாவது கட்டத்தில் சூரியனும் குரு பகவானும், சூரியன் வந்து அஸ்வினிங்கிற முதல் பாதத்திலையும், அடுத்தது பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் குரு பகவான் வந்து கரெக்டாக பரணிங்கிற நாலாம் பாதத்துலேயும் இருந்துட்டுருக்கார். அதுக்கு அடுத்த கட்டம் ஏழாவது கட்டம் யாரும் இல்லை. எட்டாவது கட்டத்தில் சந்திரன், அதாவது இந்த வருஷம் உதயமானது மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசியில் உதயமாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா கடகத்தில் யாரும் இல்லை, சிம்மத்தில் யாரும் இல்லை, கன்னி ராசியில் கேது இருக்கார். இந்த கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் கேது இருக்குது. இப்போ இந்த கிரக நிலையை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் நிர்ணயிக்கணும் அப்படின்னு பஞ்சாங்கத்தில் ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துக்கு உண்டான ராஜா யாரு அப்படின்னு பார்த்தா அங்காரகன், அதாவது செவ்வாய் தான் இந்த வருஷத்துக்கு உண்டான ராஜா. இப்போ அங்காரகன் ராஜாவாக இருக்கங்காட்டி இந்த வருஷத்தில் ஆதாயம் இருக்கா விரயம் இருக்கா, நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த அங்காரகன்னு சொல்லக்கூடியவர் காரகத்துவத்தை அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் இந்த சின்ன சின்ன விஷயத்தில் கோபம் வருதுன்னு சொல்லுவா, பார்த்துருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபம் குணங்கள் இப்போது ரொம்ப எதிர்ச்சியாக மாறுது. குழந்தையில கூட கோபம் வந்துடுது. கோவப்படுத்தி பார்க்குறவா இருப்பான். அந்த காலத்தில் கோவப்படக்கூடாதுன்னு சொன்னவா இன்னைக்கு கோவப்படுத்தி அவள் எங்கள் வீட்டுக்கார் பயங்கர கோபமானவர், அந்த கோபத்தையே பெருமையாக சொல்லக்கூடிய வருஷங்கள் இப்போ ஆயிட்டு இருக்கு. அதில் இந்த வருஷம் ஜாஸ்தி ஆகும். சின்ன பசங்களுக்கு கூட கோபம் அதிகரிக்கும். பெரியவங்களை பார்த்தா எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது, டக்குன்னு கோவப்படக்கூடிய மனோபாவம். ஏன்னா அங்காரகன்னு சொல்கிறது அதுதான். ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரத்தம்னா உடம்புல ரத்த சம்பந்தமான உபாதை, ஸ்டாமினா பவர்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ யாருக்குமே ஸ்டாமினா இல்லை சார், அப்பப்போ முதுகு வலிக்குது, கை கால்லாம் வலிக்குது. இந்த வாட்டி பாருங்கள், ஃபிசியோதெரபிஸ்டெல்லாம் நிறையா படிப்பாக, நிறையா பேருக்கு வேலைகள் இருக்கும். இந்த சனி பகவான் கூட செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கிற காலம். இன்னொன்று செவ்வாய் இந்த உலக நாடுகளில் பார்த்துட்டிங்கன்னா போர் எல்லைகளில் போர் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு பெருசாக இருக்காது, அப்படியே அதிகரிக்கிற மாதிரி வரும், ஆனால் பெருசாக அளவுக்கு அது வந்து பாதிக்காது. இப்போ சனி பகவான் கூட இருக்கங்காட்டி அரசியல் ரீதியான ரொம்ப அதிரடியான சில ஒரு விஷயங்கள் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியலில் அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இப்போதைக்கு இருக்குது. நிறையா பேர் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸுனா மனக்குழப்பங்கள், சைக்காட்ரிஸ்ட்டு இவங்களையெல்லாம் நிறையா சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல போய் சந்திர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ தங்கம் பற்றி பேச போகிறோம். இந்த தங்கம் வந்து இந்த வருஷத்தில் நல்லா அப்படி டக்குன்னு உயர்வு இருக்கும். அதே சமயத்தில் இறக்கம் கொஞ்சம் இருக்கும், திருப்பி உயர்வுகள், அப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. க்ரீனரி ஐட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, காய்கறி. இந்த காய்கறியோடைய விளைச்சல் கம்மியாக இருக்கும், அதனுடைய விலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டு மொட்டை மாடி காய்கறின்னு சொல்லுவாங்க, இது நிறையா பேர் இனிமே வைக்கக்கூடிய வாய்ப்புகள். தோட்டக்கலை, மொட்டை மாடி தோட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தோட்டங்கள்லாம் இந்த வருஷத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி இந்த வருஷத்தில் காய்ச்சல் ஜுவரம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு வந்து சனி பகவான் வந்து மந்திரி பதவி, அதாவது செவ்வாய் கூட சேர்ந்து எல்லாருமே இந்த கிரெடிட் கார்டு கடன் சம்பந்தமான விஷயத்தை எல்லாரும் பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ அதை பற்றி நிறையா பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த வருஷத்தில் டெக்னாலஜிஸ் அதிகமாக இருக்குது. அதை எதிர்பார்த்தாலும் நமக்கு தெரியுது. A I, artificial intelligence, A G I, இதெல்லாம் நிறையா பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள். புது கோர்சஸ் எல்லாம் கற்றுக்கிறது, ஆன்லைன் சம்மந்தமான கோர்சஸ் எல்லாம் கற்றுக்கிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புதன் சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கங்காட்டி இப்போ எல்லாம் கற்றுண்ட ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வரக்கூடியது. புதுசாக எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைக்கி நிறைய ஆர்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை கூட வேண்டாம், நான் படிக்கிறதுக்கு போகிறேன்னு நிறையா பேர் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். அரசாங்க உத்தியோகத்தில் ஆட்கள் நிறையா எடுப்பு, நிறையா பேர்த்த எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் நிறையா இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோர்ஸ், எம்பிஏ, பிபிஏ இந்த மாதிரி கோர்சஸ், ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஷியல் சம்மந்தமாக படித்தவங்களுக்கு நல்ல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதுக்கு. மதம் சம்பந்தமான சில சர்ச்சைகள்லாம் அப்பப்போ வந்து போகிறது, கோயில்களில் சில பிரச்சனைகள் யதார்த்தமாக ஏற்படுறது, மலை கோயில்களில் மண் சரிவுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் மழை நமக்கு ரொம்ப மிதமான மழை, அதாவது கிரகநிலைகள் ரெண்டு ஆராய்ச்சி சொல்லப்பட்டது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய காற்றின் தன்மையை வைத்து பஞ்சாங்கத்தில் அடுத்து வரக்கூடிய அந்த நாட்களை வந்து நீங்கள் வந்து கணிக்கணும் அப்படின்னு பஞ்சாங்கங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் குரோதி வருட பலன்கள் அப்படின்னு சொன்னால் மிதமான மழை அப்படின்னு அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பயந்த சுபாவம் மனசில் இருந்துன்னு இருக்கும். பணம் எல்லாத்துக்கிட்டையும் நிலையாக நிற்கும். பணம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜோப்பில் காசு இருக்கும், ஆனாலும் ஒரு பயம் இருந்துன்னு இருக்கும். செலவு பண்ணிட்டா என்ன பண்ணுறது, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் குரோதி வருடத்தில் சொந்த பந்தத்துக்குள்ளே நம்ப மாட்டா, கணவன் மனைவியை நம்ப மாட்டா, அப்பா அம்மா குழந்தைகள் நம்ப மாட்டா. இந்த மாதிரி இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா யுக பலன்கள்னு சொல்லுவாங்க. யுக பலன்கள்னா உங்களுக்கு தெரியும், நாலு யுகங்கள் இருக்கு இல்லையா? அதில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறது கலியுகம். அப்போ கலியுகத்தில் என்ன பண்ணுன்னா அண்ணன் தம்பியை நம்ப மாட்டான், தம்பி அண்ணனை நம்ப மாட்டான். இந்த மாதிரி நம்பாத காலகட்டங்கள்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வருஷத்தில் ஆதாயம் விரயம் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா நம்ம பார்க்க முடியாது. சரி, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா மீடியா, சினிமா சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக நம்ம பார்த்துட்டு இருப்போம். சினிமா சம்மந்தமான விஷயங்கள்லாம் புது புது படங்களுக்கு நல்ல அவார்டு எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டானதாக இருக்கும். அதே சமயத்தில் நிறைய இந்த வாகன விபத்துகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரபலங்கள் வாகன விபத்துகள்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வாகன விபத்து, ஏன்னா சுக்கிரன் கூட ராகு சம்பந்தப்பட்டிருக்கங்காட்டி இந்த பிரபலங்கள் வாகன விபத்து. அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சின்ன திடீர் இறப்பு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னும் நமக்கு தெரியறது. இந்த வருஷம் குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்துக்கு உண்டான விஷயங்களை பற்றி பார்த்தோம். அதாவது இந்த குரோதி வருடத்தை பற்றி பேசணும் அப்படின்னாலே பத்து எபிசோடு தேவை. இதில் இந்த குரோதி வருடத்தினுடைய நாமம்னு சொல்லப்பட்டது மகோதரி அப்படிங்கிற நாமம் வந்தால் அதில் ஒரு விசேஷங்கள் வந்து உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரோதி வருடம் பட்சிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குரோதி வருடத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ராஜா வச்சு, அதாவது செவ்வாய்ங்கிற தன்மைகளை வச்சு மட்டுமே ஒரு ஒரு மணி நேரம் பேசலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா மந்திரிங்கிறது சனி பகவான், அர்க்காதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான், மேகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான், சஸ்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய், சேனாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி, ரசாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, தானியாதிபதி, தானியம்னா நம்ம சம்பாத்தியம், நம்மளுக்கெல்லாம் சேமிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் சந்திரன். அது பிறகு நிராச நிர் நீரசாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா பசு நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இதெல்லாம் வச்சே நம்ம கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரம் நம்ம வந்து குரோதி வருடத்துக்கு மட்டும் நம்ம பேசலாம். இப்போ ரத்தின சுருக்கமாக குரோதி வருடத்துக்கு உண்டான விசேஷங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம குரோதி வருடத்துக்கு உண்டான சிறப்புகள் பற்றி பார்த்துருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.